ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் joyzvlog YouTube channel. நான் உங்கள் ஜாய். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு தூளுப்பு இதோட டிஃப்ரென்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடலை பொறுத்த வரைக்கும் தசை, இரத்த நாளங்கள், அதுக்கப்புறம் நரம்பு, இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப முக்கியமான தேவை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உப்பு தான். இந்த உப்பு ஒரு நாளைக்கே ஒரு மனிதன் வந்து எத்தனை கிராம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 கிராம் தான் எடுத்துக்கணும். அதை மீறி எடுத்துக்கிட்டால் வந்து நம்மளுக்கு வந்து தேவையில்லாத பக்க விளைவுகளெல்லாம் ஏற்படுத்தும். எதுவாக இருந்தாலுமே சரி, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உப்பும் நம்ம அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அது அளவுக்கு மீறி பயன்படுத்தும் போது நம்மளுக்கு பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துது. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னன்னா கல்லுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னோர்கள் வந்து கல்லுப்பை எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூளாய்கள் உப்பை எப்படி பயன்படுத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பை தான் பயன்படுத்தினாங்க. அவங்க பயன்படுத்தி வந்த அந்த நாட்களில் 84 வகையான ஊட்டச்சத்துக்கள் வந்து இந்த கல்லுப்பில் இருந்திருக்கு, சரிங்களா? இதனால் எந்த ஒரு நோயோ எந்த ஒரு பக்க விளைவுகளோ ஏற்பட்டது கிடையாது அப்படின்ட்டு மருத்துவர்கள் சொல்கிறாங்க.
இந்த கல்லுப்பை பொறுத்த வரைக்கும் sodium chloride, calcium, magnesium, sulphur, oxygen, cobalt, vitamin K அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது. மோஸ்ட்லி கல்லுப்பு வந்து ஒயிட் கலரில் இருக்காது. அது வந்து பலவிதமான கலர்களில் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊதா, ஆரஞ்சு, சிவப்பு, சாம்பல் நிறம், லைட் ப்ளூ கலரு, இந்த மாதிரி கலர்லலாம் நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து படிக வடிவத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது நம்மளுக்கு விற்பனைக்கு வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒயிட் கலரில் தான் கிடைக்கும். கல்லுப்புனால் நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படின்றத பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, அப்புறம் தொண்டை புண்களை குணமாக்குது, நுரையீரல் திறனை அதிகரிக்குது, சரும ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மன அழுத்தத்தை குறைக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செரிமானத்திற்கு இந்த கல்லுப்பு ரொம்பவும் பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கல்லுப்பு பயன்படுத்தும் போது மோஸ்ட்லி நம்மளுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இந்த கல்லுப்பில் நம்மளுக்கு 84 வகையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்தது அயோடின் சால்ட்டை பற்றி பார்க்கலாம். அயோடின் சால்ட்டை பொறுத்த மட்டும் கடல் நீரில் எடுக்கிற உப்பு மூலமாகவும் இந்த உப்பு தயாரிக்கப்படுது. அது மட்டும் பெட்ரோலிய எண்ணெய் சுத்திகரிப்பின் போது அதில் இருக்க மிஞ்சிய கழிவில் இருந்தும் உப்பு தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரெண்டு வகையாக நம்மளுக்கு வந்து உப்பு கிடைக்கிது. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க
இந்த உப்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து சேஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தயாரித்த பிற்பாடு இதில் வந்து அயோடின் ஆட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, கடலிலேருந்து எடுக்கிற அந்த உப்புலேருந்து கூட நம்மளுக்கு வருகிற எல்லா அந்த ஊட்டச்சத்துக்களும் போயிடுது. அந்த 84 ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அதை நல்லா வெண்மையாக்குற ப்ராசஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா? அந்த ப்ராசஸ் பண்ணுற டைமில் 83 ஊட்டச்சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு பதிலாக நம்மளுக்கு வந்து இவங்க ஆட் பண்ணுற அயோடின் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த தூள் உப்பில் கிடைக்கிது. நம்மளுக்கு வந்து உடம்புக்கு தேவைக்கு அதிகமாக நம்ம வந்து பயன்படுத்தும் போது நம்மளுக்கு உடலில் என்னென்ன விதமான பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வாய் மற்றும் தொண்டை எரிச்சல் ஏற்படுது, அப்புறம் தலைவலி ஏற்படுது, ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வருது, கை கால் மரத்து போகிறதெல்லாம் இந்த அயோடின் சால்ட்டை பயன்படுத்தும் போது வருது. அதுக்கப்புறம் உடல் நடுக்கம், உடல் வலி, பாத பலவீனம், அப்புறம் பற்கள் ஈறுகள்லாம் பலவீனமாகிறது இந்த அயோடின் சால்ட்டு மூலமாக நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிளட் ப்ரெஷர், சுகர், சிறுநீரக பாதிப்பு, தைராய்டு பிரச்சனை, அதுக்கப்புறம் தோல் நோய், நுரையீரல் பாதிப்பு, இது போன்ற பல நோய்கள் வந்து இந்த அயோடின் சால்ட் நம்ம பயன்படும் போது வருது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அயோடின் சால்ட்டை வந்து எப்போ அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1924 அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நம்ம உடலுக்கு வந்து இயற்கையாக வந்து அயோடின் சத்தை வந்து உற்பத்தி பண்ண முடியாது நம்ம உடலால். அதனால தான் நம்ம வந்து வெளியே இருக்கிற உணவுகள் மூலமாக அயோடினை எடுத்துக்கிறோம். அதை நம்ம செயற்கையாக உப்பில் சேர்க்கப்படுறது மூலமாக அதில் எடுக்கிறத தவிர்த்துட்டு நம்ம இயற்கையான உணவு மூலமாக எடுத்துக்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. எந்த ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது. இயற்கையான உணவில் நம்ம டெய்லியும் பயன்படுத்துகிற உணவில் எது எதுலலாம் வந்து அயோடின் அதிகமாக இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். மீன் வகைகளில் அயோடின் அதிகமாக இருக்குது, முட்டை வகைகளில் அதிகமாக இருக்குது, பால், தயிர், மோர், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், வாழைப்பழம், கடல் பாசி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், பலவிதமான கீரைகள், பழங்கள், இது எல்லாத்துலேயுமே வந்து அயோடின் இருக்குது. நம்ம செயற்கையாக அயோடினை வந்து நம்ம உணவில் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி உணவு முறை மூலமாகவே நம்ம எடுத்துக்கிட்டால் நம்ம உடம்புக்கு அயோடின் கிடைக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த கல்லுப்பு பயன்படுத்துகிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த விதமான இந்த மாதிரி நோய்கள்லாம் கிடையாது. ஸோ நம்மளும் வந்து கல்லுப்பை பயன்படுத்த ஆரம்பிக்கணும். தூளுப்பு வந்து அதிகமான அளவில் நம்மளுக்கு செலவாகும். ஆனால் கல்லுப்பு குறைந்த அளவில் தான் நம்மளுக்கு செலவாகும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 6 கிராம் வந்து உப்பு உடம்புல சேர்ந்தாலே போதும், உணவில் சேர்த்தாலே போதும். அதை மீறி நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கல்லுப்பை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உப்போட அளவை நீங்கள் யூஸ் பண்ணுறது கம்மியாகும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி கண்டென்ட் வந்து நான் போடுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.